அரசியலிலும் தனக்கென்று தனி முத்திரையை பதித்தவர். அவர் 2005இல் மதுரையில் மாநாடு நடத்தி தேசிய முற்போக்கு கழகத்தை உருவாக்கினார். தேமுதிகவை அரசியல் கட்சியாக அறிவித்தார். 2006இல் விருதாச்சலத்தில் சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 2011இல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் சேர்ந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக 29 சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றார்கள். இதில் ரிஷிவந்தத்தில் திரு vijayakanth அவர்கள் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராகி சட்டமன்றத்தில் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக பணியாற்றினார். அதோடு 150 படத்துக்கு மேல் நடித்து திரையுலகத்தில் பெரிய சாதனை படைத்திருக்கின்றார். 1984ஆம் ஆண்டு ஒரே ஆண்டில் 18 படங்களில் நடித்து திரையுலகிலேயே தனக்கென்று ஒரு வரலாற்றை படைத்திருக்கின்றார். அவரது 100வது படம் கேப்டன் பிரபாகரன் என்ற தலைப்பிலே அந்த படம் வெளியாகியது, பிரபலமாகியது. அதோடு திரு captain vijayakanth அவர்கள் 1952ஆம் ஆண்டு பிறந்து 71 வயது நிரம்பிக்கின்றன. இவர் நடிகர் சங்கத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்று இந்த நடிகர் சங்கத்தில் இருந்த கடனை அடைப்பதற்காக பல்வேறு வெளிநாடுகளில் மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளுக்கு சென்று அங்கே நட்சத்திர கலை நிகழ்ச்சி நடத்தி நிதி திரட்டி அந்த கடன் அடைப்பதற்கு உதவி செய்திருக்கின்றார். இப்படி மக்கள் சேவை செய்யக்கூடிய மக்களிடத்தில் மிகுந்த மரியாதைக்குரிய vijayakanth அவர்கள் இன்று காலை காலமான செய்தி மிகுந்த வேதனை அளிக்கின்றது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.